வணக்கம். ஒரு நாள் இலவச பயிற்சி ஆன்லைன் வகுப்பு. ஏற்கனவே 3 இலவச வகுப்புகள் நடத்தியிருக்கிறோம். நான்காவது ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்பு மிக விரைவில் நடக்க இருக்குது. அதற்கு உங்களுடைய முன்பதிவுகள் எல்லாமே பண்ணுங்கள். நம்ம தொழிலில் நிறைய விஷயங்களை நம்ம பண்ணணும்னு சொல்லி திட்டமிடல் பண்ணியிருப்போம். ஸோ அதற்காக அந்த வாய்ப்புக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வாய்ப்புக்காக காத்திருப்போம். ஸோ அந்த வாய்ப்புக்காக நம்ம காத்திருப்பதை விட ஒரு வாய்ப்பை உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ வாய்ப்புக்காக காத்திருப்பவரை விட வாய்ப்பை உருவாக்குபவர் புத்திசாலி அப்படிம்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புகள் எல்லாமே எந்தெந்த மாதிரி நம்ம இந்த தொழிலில் பயணிக்கணும், ஸோ எந்த மாதிரி நம்ம இந்த தொழிலை முன்னெடுத்து சென்றால் நாம் அடுத்த ஸ்டேஜுக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிற அத்தனை தொழில்நுட்பங்கள், வியாபார நுட்பங்கள் போன்ற அனைத்து விஷயங்களுமே நம்ம இந்த வகுப்புகளில் சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட 4 பேட்சுகள் முடிந்து 5வது பேட்ச் நடந்துகிட்ருக்குது. 6வது பேட்சை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். அதற்கு முன்பாக எல்லோருக்கும் தெரியும் வகையில் இந்த தையல் தொழில் கலையை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். மிகப்பெரிய பொருளாதார நிலையை இந்த தொழில் மூலமாக நம்ம பெற முடியும். இந்த தொழில் மிக அற்புதமான ஒரு தொழில். ஸோ அதில் உள்ள நுட்பங்கள் எல்லாமே நம்ம இந்த ஒரு நாள் இலவச பயிற்சியில் உங்களுக்கு அதை அறிமுகம் செய்யும் விதத்தில் இந்த ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்பு மிக விரைவில் நடக்க இருக்குது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்யுங்க. ஏற்கனவே 3 இலவச பயிற்சிகள் நடந்திருக்கு. அந்த வகுப்புகளில் கலந்து கொண்டவர்கள் யாரும் இந்த நிகழ்வில் முன்பதிவு பண்ண வேண்டாம். ஸோ ஏற்கனவே கலந்து கொண்டவர்கள் எல்லாமே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக கிரியேட் பண்ணி அந்த குழுவில் எல்லோரும் அந்த வகுப்பை அட்டன் பண்ணி அந்த குழுவில் எல்லோருமே பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஸோ புதியவர்கள் மட்டும் இந்த வகுப்புக்கு முன்பதிவு பண்ணுங்கள். நிறையா புதிய சப்ஸ்கிரைபர்கள் இருக்கீங்க. நிறையா அடுத்தடுத்து நிறைய டெய்லர்ஸுகளை நம்ம உருவாக்கணும். ஸோ உருவாக்குவதற்கு நம்மால் முடிந்த சேவையையும் செய்யணும். ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். இந்த பயிற்சி வகுப்பு நீங்கள் ஒரு நாள் கலந்து கொண்ட பின்பு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும்.
ஸோ வாய்ப்பை உருவாக்குவதற்கான அத்தனை நுட்பங்களும் வழிமுறைகளும் இந்த வகுப்பில் வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரப்படும். ஸோ நீங்கள் நிறைய தேடி அலைஞ்சால் கூட கிடைக்காத நிறைய விஷயங்களை வந்து இந்த வகுப்புகளில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இலவச பயிற்சி வகுப்பு இது. ஏற்கனவே வந்து கலந்து கொண்டவர்கள் எல்லாருமே வந்து மிக சிறப்பாக வந்து வகுப்புகளில் கலந்து கொண்டு பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக தொழில் செஞ்சிட்ருக்கிறாங்க. நீங்களும் அதுபோல் வந்து உங்களுடைய தொழிலை வந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் அனைத்தையும் தெரிந்து கொள்வதற்கு இந்த இலவச பயிற்சி வகுப்பில் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து உங்களுடைய முன்பதிவை ஃபோன் பண்ணி உங்களுடைய முன்பதிவு செய்யுங்க. மெசேஜ் வந்து பண்ணுங்கள், SMS பண்ணி கூட வந்து முன்பதிவு பண்ணுங்கள். புதியவர்களுக்கு வந்து வழிவிடும் வகையில் ஏற்கனவே முன்பதிவு செய்தவர்கள் வந்து இந்த வகுப்பில் முன்பதிவு செய்ய வேண்டாம். நன்றி நட்புகளே.